இனி இந்தியாவில் எங்குமே டோல்கேட் கிடையாது. வாகன ஓட்டிகளே மகிழ்ச்சியா? மத்திய அரசு அதிரடி. இந்தியா முழுவதிலும் உள்ள நெடுஞ்சாலைகளில் ஏராளமான டோல்கேட்டுகள் உள்ளன. படுவேகத்தில் சென்று கொண்டிருக்கும் வாகனங்கள் டோல்கேட்டுகளில் வரிசையில் நின்று பொறுமையாக கட்டணத்தை செலுத்திய பிறகே டோல்கேட்டை கடக்கின்றன. நெடுஞ்சாலைகளில் நிறைய இடங்களில் டோல்கேட் அமைக்கப்பட்டு இருப்பதால் அவற்றை பொறுமையாக கடந்து செல்வது வாகன ஓட்டிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இப்படியான நிலையில் டோல்கேட் இல்லாமலேயே கட்டணத்தை வசூல் செய்ய புதிய டெக்னிக் வந்துள்ளது. அது என்ன என்பது பற்றி பார்க்கலாம். பெங்களூரு மைசூரு விரைவு சாலையில் ஃபாஸ்டேக்கிற்கு பதிலாக சோதனை அடிப்படையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான கட்டண வசூலை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் சாலையில் டோல்கேட்டுகளில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. டோல்கேட் இல்லாமலேயே வாகனங்களின் கட்டணம் வசூலிக்கப்படும். ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டோல்கேட் இல்லாமலேயே கட்டணங்களை வசூல் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. ஜிபிஎஸ் அடிப்படையிலான கட்டண வசூல் நடைமுறைப்படுத்த வேண்டுமெனில் அனைத்து வாகனங்களிலும் ஜிபிஎஸ் வசதி இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அரசாங்கம் திட்டமிட்டுள்ளபடி இது மூன்றாம் தலைமுறை மற்றும் ஜிபிஎஸ் இணைப்புடன் கூடிய மைக்ரோ கண்ட்ரோலரின் உபகரணங்களின் மூலம் இயங்கும். ஜிபிஎஸ் பொருத்தப்பட்டுள்ள வாகனங்கள் எங்கெல்லாம் செல்கின்றன என்ற பதிவுகளை அரசாங்கம் தொடர்ந்து கண்காணிக்க முடியும். எனவே அந்த வாகனங்கள் எந்தெந்த வழித்தடங்களை பயன்படுத்துகின்றன மற்றும் எந்த சுங்கச்சாவடி சாலைகளில் செல்கின்றன என்பதையும் அரசாங்கம் தெரிந்து கொள்ளும். எனவே ஒரு வாகனம் எத்தனை டோல்கேட்டுகளை கடந்து செல்கிறது என்பதை பொறுத்து மொத்த வரியும் கணக்கிடப்பட்டு வசூல் செய்யப்படும். அதாவது வாகனங்கள் எந்த இடத்திற்கெல்லாம் பயணம் செய்துள்ளது என்பதை கண்டுபிடித்து அதன் மூலம் ஜிபிஎஸ் பயன்படுத்தி நேரடியாக டோல் கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த அதிநவீன திட்டம் டோல் கட்டண முறைகேடுகளை தடுப்பதற்காகவும் பொய்யான டோல்கேட் கட்டண முறையை தவிர்ப்பதற்காகவும் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கூடிய விரைவில் இந்தியாவில் உள்ள நெடுஞ்சாலைகளில் ஜிபிஎஸ் அடிப்படையிலான டோல் கட்டண முறைகள் செயல்பாட்டுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறையின் அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் நாடு முழுக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் புதிய கட்டண முறையை அறிமுகப்படுத்தும் என்று தெரிவித்திருந்தார். ராஜ்யசபாவில் பேசிய போது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் இந்தியாவின் நெடுஞ்சாலைகளில் ஜிபிஎஸ் அடிப்படையான கட்டண முறை நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த நடைமுறை அடுத்தடுத்து இந்தியா முழுவதும் கொண்டு வர இருப்பது வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தின.